ஆமாம், நம் வாழ்க்கையில் ஏதாவது ஒரு முன்னேற்றம் ஏற்பட்டு விடுமா, ஒரு விடிவு காலம் வந்துடாதா என்பது அனைத்து மனிதர்களுக்கும் உண்டான ஒரு ஆசை. அதுதான் விடியலே வா. இரவில் படுத்து காலையில் எந்திரித்து விடிந்தால் அது விடியல் அல்ல. நம் வாழ்க்கையில் நாம் பார்க்கின்ற வேலை சார்ந்த சிறந்த துறையில் விளங்க வேண்டும். அப்படி விளங்கி விளங்கினால்தான் அந்த அதுதான் விடியல். ஒரு பெற்றோர்கள் தங்கள் வாழ்க்கையில் ஒரு விடியலை அடைந்து விட்டால் அந்த குடும்பத்தில் உள்ள மகன், மகள், பேரன் வரைக்கும் விடியல் உண்டாகும். கெட்டதை விடு, உனக்கு விடியல் வரும். நல்லதை எடு, உனக்கு விடியல் வரும். அன்பாக பேசி பழகு, உனக்கு விடியல் வரும். அனைவரையும் அரவணை, உனக்கு விடியல் வரும். இப்படி எல்லா விஷயங்களிலும் நாம் நல்லதையே நினைத்து நடந்தால் அந்த விடியலே நம்மளை தேடி வரும். இரண்டாவது, முன்னேறு முன்னேற்று. நாம் இதற்கு முன்னால் சொன்ன கட்டுரை விடியலே வா, அதே மாதிரி தான் இதுவும். இரண்டுக்கும் பெரிய வித்தியாசம் ஒன்றும் இல்லை. நம் முன்னேறினால் நாம் முன்னேறினால் தான் விடியல் வரும், அல்லது விடியல் வந்தால் தான் முன்னேற்றம் வரும். இந்த இரண்டும் வந்ததுக்கு அப்புறம் நம்ம அந்த எந்த முன்னேற்றமும் அப்படிங்கிறத ஒரு விஷயமே. ஆமாம், நம்மிடம் பணம் பலம் எல்லாம் வந்தாலும் அதற்கு அடுத்து நாம் பண்ணுகின்ற ஒவ்வொரு விஷயத்தையும், முக்கியமாக நாம் பண்ணி பண்ணுகின்ற வேலை, தொழில், அதை சார்ந்த எல்லா இது இதுலையும் எப்படி முன்னேற்றம் என்பது இருக்கிறது தான் வாழ்க்கை. ஆக நாம் எந்த வழியில் முன்னேறினோமோ அதே வழியில் தான் அந்த தொழிலையும் முன்னேற்ற வேண்டும். இதுதான் முன்னேறு முன்னேற்றம். நன்றி, வணக்கம்.
நன்றி.